ஆ எல்லாம் புரிஞ்சுது, எல்லாம் புரிஞ்சுது. இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் சொல்லி கொடுத்தீங்கன்னா போதும். ஆ இது வந்து வாட்ஸ்அப், இதுல வந்து நம்ம மெசேஜ் எல்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து யூடியூப், இதுல வந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். இது வந்து கேமரா, இது வந்து போட்டோ வீடியோஸ் எல்லாம். ஓ சரி சரி சரி. என்னங்க வரும்போது மறக்காம ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ரெண்டு துணியான சோப்பு வாங்கிட்டு வந்தேங்க. நீங்கள் மறந்துடுவீங்கன்னு தெரியும், அதனால தான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறேன். ஏண்டி வெளியில ஏதோ ஃப்ரிட்ஜை கொண்டு வந்து வச்சுட்டு உங்கள் வீட்டில் தான் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறாங்க, இங்கே இறக்கவான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போய் வெளியில் போய் சொல்லு, இங்கே நாங்கள் ஏதோ ஆர்டர் போடல, அட்ரஸ் மாதிரி வந்துட்டோன்னு. அட்ரஸ் எல்லாம் ஒன்றும் மாறி வரல, நான் தான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுறேன். இனி நாளைக்கு ஒரு வாஷிங் மிஷினுக்கு வேறு ஆர்டர் போட்டிருக்கிறேன், அது நாளைக்கு வரும். அடியே இந்த சீசோ ஆப் எப்படி ஃபோனில் வந்து பண்ணுறதுன்னு சொல்லு. அந்த பக்கம் வீட்டில் இருக்கிற ஜலஜா சொன்னால் அதில் ஏதோ கலர் கலராக சாரி எல்லாம் வருதா, எனக்கும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும், இந்த ஃபோனில் எப்படி அது வந்து போடுறதுன்னு சொல்லு.